வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற இந்த பெயர் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் மிக மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. சிங்களத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எதிர்க்கக்கூடிய களத்தை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலை அங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா எதை எடுத்து வைத்தாலும் அதற்கு எதிரான கருத்தியல் பதிவு செய்யப்படுவதும், அவரை மையப்படுத்தி ஒரு தாழ்வான வார்த்தைகள் அங்கு உபயோகப்படுத்துவதும் ஒரு தொடர்ச்சியான மரபாக இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சர் ஆரம்பித்து வைத்த அந்த வைத்தியர் மீதான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தற்பொழுது சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசக்கூடியவர்கள் அனைவருமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கக்கூடிய ஒரு தொடர் நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய விவாதம் இன்று நீங்கள் ஊடகங்களை எடுத்துக்கொண்டால் பிரதான ஊடகங்கள் அனைத்திலுமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா அவர்களுக்கும் அமைச்சர் ஒருவருக்கும் இடைந்தே இடையே நடந்த கருத்து மோதல்களை மையப்படுத்திய அந்த பதிவுகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். பெரும்பாலான ஊடகங்களில் நீங்கள் அவைகளை பார்த்திருக்கக்கூடும். ஏனென்று கேட்டால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எதிர்க்க வேண்டும் என்பது மற்றவர்களுடைய நிலைப்பாடா என்பது நமக்கு தெரியாவிட்டாலும் வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்த்தால்தான் நம்மளுடைய பெயர் வெளியே தெரியும் என்று நினைக்கின்றார்களா என்பது நமக்கு தெரியாது. காரணம், இப்பொழுது இலங்கையை பொறுத்தமட்டில் உப்பு பற்றாக்குறை என்ற ஒரு கருத்து பரவலாகவே பேசப்படுகின்றது. உப்பை மையப்படுத்திய ஒரு அரசியல் இப்பொழுது இலங்கையிலே கட்டி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதாவது ஒன்றை மையப்படுத்தி ஒரு அரசியல் களம் அமையும். ராஜபக்சே அவர்களுடைய கடைசி அந்த ஆட்சி பீடத்தில் இருந்த கடைசி நாட்களில் பொருளாதார விடயத்தை மையப்படுத்திய ஒரு பெரும் தாக்கல் இருந்தது. அதன் அடிப்படையில் மக்கள் வெகுண்டெழுந்ததும் போராட்டங்கள் நடத்தியதும் மஹிந்த ராஜபக்சேவுக்கும் கோத்தபய ராஜபக்சேவுக்கும் எதிராக அவர்கள் திரண்டதும் அது ஒரு பெரிய மாற்று அரசியலை கட்டியமைக்கக்கூடிய களத்தை கொண்டு வந்து நிறுத்தியது. அப்படித்தான் இப்பொழுது உப்பு சார்ந்த விடயங்கள் அரசியல் களத்திலே பரபரப்பாக பேசப்படுகின்றன. இலங்கையை பொறுத்தமட்டில் இறக்குமதி செய்ய, அதாவது இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற உப்பின் வரத்து நிர் வரத்து இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்ட காரணத்தினால் இப்பொழுது உப்பை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் எழும்பி இருக்கிறது என்ற பதிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதே வேளையில் ஆனையிறவு பகுதியில் உப்பு தொழிலாளர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டம், இந்த போராட்டத்தை மையப்படுத்தி நான் பல காணொலிகளில் மிக தெளிவாக அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றேன். இவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். சிங்கள நாடாளுமன்ற எம்பிக்களோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களோ தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இந்த உப்பு போரா உப்பை மையப்படுத்தி நடந்து கொண்டிருந்த போராட்டத்தையோ அந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கைகளையோ ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலையில் இருந்தார்களா என்றால் இல்லை. தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் போராட்டத்திற்கு விடிவு என்ன என்கின்ற ஒரு களம் தொடர்ச்சியாக தெரியாமல் இருந்தது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்கின்றார்கள். இப்படி ஆனையிறவு பகுதியிலே உப்பு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எந்த அரசியல்வாதிகளும் வந்து சந்தித்தது போன்றதான ஒரு நிகழ்வு இல்லை. அப்படி சந்தித்தால் கூட அவர்கள் அந்த மக்களுக்கான ஒரு உணர்வு பூர்வமான செயல்பாடுகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இல்லை என்கின்ற பதிவுகள் அங்கு பரவலாகவே பேசப்பட்டிருந்தன. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அங்கு செல்கின்றார். செல்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குறைகளை எல்லாம் எடுத்து வைக்கிறார்கள். இந்த உப்பு உப்பு சார்ந்த விடயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து வைக்கின்றார்கள். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அப்பொழுதே ஒரு உறுதிமொழியை கொடுக்கின்றார். கண்டிப்பாக எனக்கு நாடாளுமன்றத்தில் நான் பேசுகின்ற பொழுது வாய்ப்பு கிடைத்தால் உங்களுடைய பிரச்சனையை நான் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைப்பேன் என்று அவர் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதன் அடிப்படையில் அவர் நாடாளுமன்றத்தில் இன்று அந்த அதற்கான வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் இந்த உப்பு சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய கருத்துகளையும் அந்த தொழிலாளர்கள் படுகின்ற இன்னல்களை மையப்படுத்திய கருத்துகளையும் எடுத்து வைக்கின்றார். ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற பொழுது அந்த பாதிப்பு எதனால் நடைபெறுகின்றது, அந்த பாதிப்பில் இருக்கக்கூடியவர்களை மீட்டெடுக்கக்கூடிய களத்தை நாம் எப்படி உருவாக்குவது என்பது ஒரு அரசு சிந்திக்க வேண்டிய ஒரு செயல்பாடு. ஆனால் இங்கு நேர்மறையான ஒரு களம் கட்டி அமைக்கப்படுகின்றது. இந்த பிரச்சனையை கொண்டு வருவது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அப்படி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு பிரச்சனையை கொண்டு வருகிறார் என்றால் அதை நாம் எதிர்த்து விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு அங்கு கட்டி அமைக்கப்படுகின்றது. எனவே அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த உப்பு உப்பு சார்ந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது அங்கு ஒரு பெரும் எதிர்ப்பு கிளம்பக்கூடிய ஒரு களத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த எதிர்ப்பு கிளம்புகின்ற உடனே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அமைதியாகி விடுவார் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி எதிர்த்து பார்க்கிறார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அமைதியாவதில்லை. தான் அவர்களை விட ஒரு பதினாறு அடி அவர் பாய்ந்து தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செய்கின்றார். இப்படி அவர் கருத்துக்களை பதிவிட பதிவு செய்கின்ற பொழுது ஒரு ஆத்திரத்தோடு அந்த கருத்துக்களை பதிவிடுகின்றார். ஆத்திரத்தோடு வைத்தியர் அர்ஜுனா கருத்துக்களை பதிவிடுகிறார் என்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா எப்பொழுது பேசினாலும் கோபத்தோடே பேசுகிறார் என்கின்ற ஒரு பதிவு பரவலாகவே பேசப்படுகின்றது. ஆனால் இன்றைய சூழலில் உப்பு பிரச்சனையை மையப்படுத்தி பேசிய இந்த களத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆத்திரத்துடன் பேச வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை ஆத்திரம் கொள்ளச் செய்து அவருடைய கோபத்தை வெளிக்கொண்டர வைத்து அவரை ஒரு ஆத்திரக்காரராக காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு அரசியல் சித்தாந்தம் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடுதான் எழும்புகின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் எடுத்திருக்கக்கூடிய கோட்பாடு, இப்பொழுது இந்த உப்பு தொழிலாளர் பிரச்சனையை குறித்து நான் பேச வந்திருக்கின்றேன், எனவே இந்த பிரச்சனையை நான் தெளிவாக பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக அந்த கருத்துக்களை அவர் எடுத்து வைக்கிறார். அந்த கருத்துகளுக்கு அந்த அரசு சார்ந்தவர்கள் அல்லது அரசில் ஆட்சி பீடத்தில் மந்திரிகளாக அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்ல வேண்டும்? நீங்கள் பொறுங்கள், உப்பு தொழிலாளர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது, உங்கள் சார்பாக அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயம், கண்டிப்பாக நாங்கள் அதன் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்று தான் அவர்கள் குறிப்பிட வேண்டும். ஆனால் அப்படி ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. வைத்தியர் அர்ஜுனா பொய் சொல்கின்றார், வைத்தியர் அர்ஜுனா திட்டமிட்டு நாடாளுமன்றத்தில் குழப்பத்தை உருவாக்குகிறார், தன்னிலை தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற பரவலான குற்றச்சாட்டுகளை வைத்து வைத்தியர் அர்ஜுனா கொண்டு வருகின்ற நியாயமான கோரிக்கைகளை கூட நிறைவேற்றுவதற்கு இவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு தளத்தை எட்டிவிடுகிறார்கள். அதுதான் இன்று நடந்திருக்கின்றது. ஆனால் அதற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பின்வாங்கவில்லை. தேசிய தலைவருடைய மண்ணில் இருக்கக்கூடிய உப்புதான் தென்னிலங்கைக்கு வந்து உங்களுக்கு அவைகள் உங்களுடைய உணவுப் பொருட்களில் கலந்து உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியை எடுத்து வைக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கண்கள் சிவந்திருந்து அவர் அந்த பேசுகின்ற அந்த கோபத்தின் வெளிப்பாடுகள் தன்னை ஒரு தமிழன் என்கின்ற அடையாளத்தோடு அவைகள் அங்கு பதிவு செய்யப்பட்டது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய கருத்துகளோடு தான் வருகிறார் என்கின்ற எண்ணத்தை மனதில் தேக்கி வைப்பதற்கு இவர்களெல்லாம் தடுமாறக்கூடிய ஒரு சூழலில் வைத்தியர் அர்ஜுனாவை தடுமாற்றத்தின் உச்சம் என்று பறைசாற்றிக் கொள்கிறார்கள். இயலாதவர்கள் முயற்சி செய்யக்கூடியவனை கேலி பேசுவது போன்ற ஒரு களம்தான் இங்கு நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா தான் தேர்ந்தெடுத்த பாதையில் மிக தெளிவாக சென்று கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் அதாவது வியப்பின் உச்சாணிக்கு செல்லும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.